சங்கீதம் நூற்று ஏழு கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்டு வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்லத் தரவர்கள் அவர்கள் தாவரிக்கும் ஊரை காணாமல் வராந்திரத்திலே அவாந்தர வழியாய் பசியாகவும் தாதமாகவும் ஆத்துமா தொய்ந்தவராகவும் அடைந்து திரிந்தார்கள் அவர்கள் ஆபத்திலே கத்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர்கள் இக்கட்டுகளில் அவர்களை விடுவித்தார்கள் தாவரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார் கவனமுள்ள ஆத்மாவை கத்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனு புத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கழகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனை அசத்தை பண்ணினவர்கள் அந்தகாரத்திலும் காலத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இருந்திலும் கட்டுண்டு கிடந்தார்கள் அவளுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் தாழ்த்தினால் சலாயர் விழுந்து போனார்கள் தங்கள் ஆபத்திலே கத்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர்கள் இக்கட்டுகளில் இருந்து அவர்களை நீங்களா இருளிலும் உடைத்து இரும்பு தாழ்பால்களை என்று அவருடைய திருவை நிமித்தமும் மனபுத்திரருக்கு அவர் செய்த அதிசயங்களை நிமித்தமும் அவரை திரிப்பார்களார்கள் நிர்மூலர் தங்கள் பாதகமாக்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களாலும் நோய் கொண்டு ஒழுங்கி போகிறார்கள் அவர்கள் ஆத்மா சகல போஜனத்தையும் ஆலோசிக்கிறது அவர்கள் மரண வாசல்கள் வரியும் சமீபிக்கிறார்கள் தங்கள் ஆபத்திலே கட்டை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்கள் அவர்கள் கத்தரை அவருடைய அவர் ஸ்தோத்திர அவருடைய கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே அவர்கள் கத்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள் அவர் கற்றலை விட அதில் அலைகளில் கொந்தளிக்கப்படும் அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள் அவர்கள் ஆத்மா கிளேசத்தினால் கரைந்து போகிறது வெறித்தவனை போல் அலைந்து தடுமாறுகிறார்கள் அவர்களுடைய ஞானம் எல்லாம் போகிறது அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கத்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கிறார்கள் கொந்தளிப்பை அமர்த்துகிறார்கள் அதில் அலைகள் அடங்குகின்றது அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் அவர்கள் கத்தலை அவருடைய திருவை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் துதித்து ஜனங்களின் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்திலே அவரை போற்றுவார்களாக அவர் ஆறுகளில் அவாந்தர் வழியாகவும் நீரூற்றுகளில் வறண்ட ஸ்தலமாகவும் குடிகளுடைய பொள்ளாப்பின் நிமித்தமும் செழிப்பான தேசத்தை ஒவ்வொரு இடமாகவும் மாற்றுகிறார் அவர் அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார் அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள் அவைகள் வரத்துள்ள பலனை தரும் அவர்களை ஆசிர்வதிக்கார் மிகுதியும் பெருகுகிறார்கள் அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாக இருக்கப்படுகிறார் பின்பு அவர்கள் இடுக்கத்தினாலும் ஆபத்தினாலும் புயலத்தினாலும் குறைவுபட்டு தாழ்வடைகிறார்கள் அவர்கள் பிரபுக்களின் மேல் நிகழ்ச்சி வர பண்ணி வழி இல்லாத அவாந்திர வெளியிலே அவர்களை திரியச் செய்து எளியவனையோ சிறுமையில் நின்று எடுத்து உயர்ந்த அலைக்களத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தியை போல் ஆக்குகிறார் உத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள் நியாய கேடெல்லாம் தன் வாயில் மூடு எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளில் கவனிக்க கலவன் ஞானவான்கள் அத்துழை திருவைகளை உணர்ந்து கொள்வார்கள் ஆமை